ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகரம் ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமான பலன்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அவர்களுடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்ன, அவர்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலி மூலமா தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க spiritual healer, tarot card reader திருமதி சாரா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சிஸ்டர்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மகரம் ராசியில் பிறந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக அமைய போகுது?
ஸோ அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தன்னிறைவான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ உழைச்சா பலன் உண்டு அப்படின்றத அவங்களால வந்து அதை புரிஞ்சுக்கவும் முடியும். ஸோ அதை கன்ஃபார்மும் பண்ணுவாங்க. அப்படியான ஒரு ஆண்டாக நிச்சயமாக இருக்கும். ஸோ எவ்வளோ வந்து நம்ம முதுகில் குத்துப்பட்டாலும் பட் நம்மளால் மீண்டு எழுந்து அகெயின் நம்மளுடைய பணிகளை செய்ய முடியும் அப்படின்றத ஒரு காட்டக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். யூனிவர்ஸ் அவங்களுக்கு அதை காட்டும், உன்னால் முடியும், எழுந்து வா அப்படின்ற ஒரு விஷயத்த மோட்டிவேட் பண்ணும். ஸோ இவங்க வந்து அதே மாதிரி இவங்களுக்கு என்னெல்லாம் வந்து பணம் ரீதியான அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கோ அந்த அச்சீவ்மெண்ட்லாம் இவங்களுக்கு நடக்கும். அதற்கான ஒரு உழைப்பை போட்டாலும் சரி, இது வரைக்கும் போட்டிருந்தாலும் சரி, அதனுடைய ஒரு கம்ப்ளீஷன் அவுட்கம்ஸ் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ பண விஷயத்துல வந்து நிறைய அவுட்கம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம்
இப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துப்போமா?
ம் கண்டிப்பாக எனக்கு வேலை இல்லை, நானே மற்றவங்க கிட்ட தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், டிபெண்ட் பண்ணி தான் வாழ்கிறேன் அப்படின்றவங்களுக்குலாம் இனிமேல் அதெல்லாம் தேவையே இல்லை, உன்னோட அந்த பீரியட்லாம் முடிஞ்சிருச்சு, ஸோ உன் காலில் நீ வாழலாம் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கும்.
ஆஹ் கண்டிப்பா இவங்களுக்கான ஒரு ப்ளஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு லாஸ் வருது, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை ஃபோக்கஸ் பண்ணாமல் அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழி என்ன அதை தேடினாங்கன்னா ஆல்ரெடி அந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் தான் இருக்காங்கன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சிரும்.
அப்புறம் மைனஸ் அப்படின்னா எதெல்லாம் சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கு என்ன மைனஸாக இருக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது பெண் சார்ந்த விஷயங்களில் இவங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் வந்து மைனஸாக போகும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஸோ கண்டிப்பாக மகரம் ராசியில் பிறந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பெண் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்களுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இல்லத்தரசியா இருக்கீங்க, நம்மளால எந்த ஒரு ஏர்ன் பண்ண முடியல, எந்த இதுவும் சம்பாதிக்க முடியல அப்படின்றவங்க கூட இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு சின்ன முதலீடாவது நீங்க பயன்படுத்தி ஒரு தொழில் முனைவோர் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. மகரம் ராசியில் பிறந்த திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட ஆண்டாக அமைய போகுது மேம்?
ஸோ திருவோண நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்ற போது பிரிந்த குடும்பங்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுடைய மனதில் குடும்பம் ரீதியாக இல்லை அவங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு குழப்பங்கள், கலக்கங்கள், அதுக்கெல்லாம் ஒரு தெளிவான தீர்வு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது நிச்சயமாக இருக்கும். ஸோ இதில் வந்து ரிலேஷன்ஷிப் சார்ந்தெல்லாம் வந்து ஒரு பிரிவில் இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வருடம் அவங்களுக்கு அமையும் அப்படின்னு இருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு விரிசல் இருக்கு, ஒரு குழப்பம் இருக்குன்னா அந்த குழப்பம்லாம் கிளியர் ஆகிறதுக்கான ஒரு விஷயங்களும் நடக்கும்.
ஸோ விவாகரத்து வரை, டிவோர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பா. அதுதான் பிரிவு கிட்ட போயிட்டாங்க, ஆல் ஆல்மோஸ்ட் பிரிஞ்சுதான் இருக்காங்க, அந்த ஒரு வேறுபாடு வந்துருச்சு, அவங்களுக்குள்ள ஒரு பிளவு வந்துருச்சுன்ற போது அது சரி செய்யறதுக்கான ஒரு விஷயம் இவங்க மன உள் மனசுல இருந்தே நடக்க ஆரம்பிக்கும்.
இவங்களுக்கான ஒரு பிளஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களை சுற்றி என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை வந்தாலும் நின்று வந்து ஃபேஸ் பண்ணணும். அது கண்டிப்பாக அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். இல்லை நான் ஃபேஸ் பண்ண மாட்டேன், நான் அப்படியே அந்த பிரச்சனை அங்கேயும் விட்டுட்டு ஓடி போயிடுவேன் அப்படின்னு இருக்கிறதெல்லாம் ஸோ அது அவங்களுக்கு மைனஸாக அமையுதோ இல்லையோ அவங்க மேலே இருக்கிற அந்த டிக்னிட்டி குறைஞ்சிரும். ஸோ ஃபைட் பண்ணணும், சேலஞ்சை ஃபேஸ் பண்ணணும், அது அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்.
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது மனசை போட்டு அலப்பாய விடக்கூடாது, மனசை அலப்பாய விடக்கூடாது, கெட்ட விஷயங்களுக்கு துணை போகக்கூடாது, கெட்ட எண்ணங்களுக்கு கூட அவங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. அப்போ பண்ணால் அதெல்லாம் மைனஸாக இருக்கும்.
மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரிவுல இருக்கீங்க, நாங்க பிரிஞ்சே போயிடுவோம் அப்படின்ற எண்ணத்துல இருக்கிறவங்க கூட கண்டிப்பா மீண்டும் சேருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உங்க உறவு முறைகள்ல உங்களுக்கான ஒரு புதிய திருப்பம் காத்திருக்கிறது. கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நினைவலைகளை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த அளவும் சந்தேகமில்லை. மகரம் ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது?
ஸோ உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்கள்லாம் நிறைவேறும். ரொம்ப நாளாக வராமல் இருந்த அந்த பணமாக இருக்கட்டும், இல்லை வராமல் இருந்த ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும், இழுபறியாக அந்த விஷயங்களாக இருக்கட்டும், பொறுமையாக இருந்து இருந்து பலனை எதிர்பார்த்த விஷயங்களா இருக்கட்டும், அதெல்லாம் இந்த வருடம் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு பெண் சைடில் இருந்து அது அவங்களோட குலதெய்வமாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய அம்மா, இல்லை சப்போர்ட்டிவான ஒரு பெண் யாராக இருந்தாலுமே, அவங்க பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி பார்க்கக்கூடியவங்க, ஸோ அவங்களுக்கு ஒரு பெண் சார்ந்து ஒரு முழு பலம் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதனால் அவங்களுடைய தேக ஆரோக்கியம் வந்து மேம்படும். அண்ட் ஃபினான்ஷியல் ரீதியான ஒரு டெவலப்மெண்ட்டும் ரொம்ப அபரிமிதமாக நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு ஒரு திருப்தி அவங்களுக்கு ஏற்படும், ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கிடைக்கும். ஓகே, என் வாழ்க்கையில் நான் இந்த அளவுக்கு ஸ்டேபிளாக இருப்பேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அப்படியான ஒரு ஆண்டாக இருக்க போகுது.
ஸோ இது வந்து பெண்கள் மூலியமாக மட்டும்தான் கிடைக்குமா?
கண்டிப்பாக பெண்கள் மூலியமாக தான் கிடைக்கும். அதனால தான் அது வந்து தெய்வம் மூலியமாக கூட, குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்காங்க, இஷ்ட தெய்வம் பெண் தெய்வமாக இருக்காங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய ஒரு சப்போர்ட்டால கூட இது வந்து அவங்களுக்கு நடக்கும்.
ஓகே, இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒன்று லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கணும். சின்ன சின்ன செலவுகள் கூட அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போடணும். ஸோ அப்படி பண்ணாங்கன்னா அது எல்லாமே அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்.
மைனஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ மைனஸ்னு பார்க்கும்போது இவங்க எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் தனிமையாக போயிடுறது, தன்னைத்தானே ஐசோலேட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான மோட்லாம் அதிகமாக போகக்கூடாது. ஸோ அது அவங்களுக்கு மைனஸ் கொடுக்கும்.
ஸோ கண்டிப்பாக மகரம் ராசியில் பிறந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு பெண் தெய்வ வழிபாட்டின் மூலமாக அல்லது பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் வந்து அமைய போகுது. உங்களுடைய மைனஸ் எல்லாமே கூட ப்ளஸ்ஸாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தரப்போகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. உங்க தனிப்பட்ட முறையில உங்களுக்கான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கு நீங்க அறிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருந்தீங்க அப்படின்னா கீழ்கண்ட இந்த தொலைபேசி எண்ணை வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. மகரம் ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தெளிவான துல்லியமான பலன்களை வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.